அன்பானவர்களே வணக்கம். ஐந்து நாட்கள் பயிற்சியை வெற்றிகரமாக முடிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதற்காக வாழ்த்துக்கள், யூனிவர்ஸ்க்கும் நன்றி. அடுத்ததாக நம்ம ஆறாவது நாள்ல இருந்து பதினொன்றாவது நாள் வரை ஒரே மாதிரியான பயிற்சியை தான் பண்ண போகிறோம். அது என்னன்னு இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ஐந்து நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொண்ட பல்வேறு பிரச்சனைகளால் உங்கள் ஆழ்மனதில் நிறைஞ்சிருக்கிற எதிர்மறை எண்ணங்களை நீக்கி எப்படி நேர்மறை எண்ணங்களை பதிய வைக்கிறதுன்னு கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணவும் ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த பயிற்சி மூலமாக நம்ம யூனிவர்ஸ் கூட அலைன் ஆகி நமக்கும் யூனிவர்ஸுக்கும் இடையே ஒரு உறவும் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கும். அதனால் ஐந்தாவது நாள் பயிற்சியில் நமக்கு தேவையானதை யூனிவர்ஸ் கிட்ட கேட்கவும் ஆரம்பிச்சிட்டோம். நம்ம யூனிவர்ஸ் கிட்ட எதை வேணும்னாலும் கேட்கலாங்க. ஆனால் நம்ம கேட்குறத யூனிவர்ஸ்க்கு புரிகிற லாங்குவேஜில் கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் யூனிவர்ஸ் கண்டிப்பாக அதை நமக்கு தருவார்னு நம்பவும் செய்யணும். இம்மி அளவு கூட சந்தேகம் இல்லாமல் முழு நம்பிக்கையோட நீங்கள் எதை செய்தாலும் அதில் வெற்றி அடைவீங்கன்னு சயின்டிஃபிக்காக கூட ப்ரூவ் பண்ண ஒரு விஷயம். அதுக்கு உதாரணமாக பிளாசிபோ எஃபெக்டை சொல்லலாங்க. இது ஒரு வகையான டம்மி ட்ரீட்மெண்ட். பேஷண்ட்டுடைய வியாதிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்காமலேயே ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி சைக்கலாஜிக்கலாக ஃபீல் பண்ண வச்சு க்யூர் பண்ணுறது தான் பிளாசிபோ எஃபெக்ட். உதாரணத்துக்கு வலியால் அவஸ்தைப்படுற ஒரு சில பேஷண்ட்டை எடுத்தாங்க. அவங்கள ரெண்டு செட்டாக பிரிச்சுக்கிட்டாங்க. ஒரு செட் பேஷண்ட்டுக்கு உண்மையாகவே பெயின் கில்லர் கொடுத்தாங்க. அடுத்ததாக இன்னொரு செட் பேஷண்ட்டுக்கு டேப்லெட் வடிவில் இருக்கிற சுகர் பாலை கொடுத்தாங்க. அந்த பேஷண்ட்டும் அதை பெயின் கில்லர்னு நினச்சி தான் சாப்பிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வலி கம்மியாக உணர்ந்திருக்காங்க. ஸோ வலியை குறைக்கிறதுக்கான பெயின் கில்லரை எடுக்காமையே அவங்களுக்கு வலி குறைஞ்சிருக்கு. இது மாதிரி சயின்டிஃபிக்காக ப்ரூவான நிறைய விஷயங்களை சொல்லிகிட்டே போகலாம். எல்லாமே நம்பிக்கையுடைய மகத்துவத்தை நமக்கு உணர்த்தும். ஸோ அந்த நம்பிக்கை உங்ககிட்ட இல்லைன்னா எத்தனை நாள் பயிற்சி எடுத்தாலும் எந்த பிரயோஜனமும் இருக்காதுங்கிறது தான் உண்மை. ஸோ நம்ம நினச்சதை சாதிப்போங்கிற முழு நம்பிக்கையோட இந்த அஞ்சு நாளும் யூனிவர்ஸ் கிட்ட நமக்கு தேவையானதை கேட்க போகிறோம். அது கிடைக்கும்னு முழுமையாக நம்ப போகிறோம். அது கிடைச்சதா விஷுவலைஸ் பண்ணியும் பார்க்க போகிறோம். இதுதான் அடுத்த அஞ்சு நாட்களுக்கான பயிற்சி. இந்த முப்பத்தி மூணு நாள் பயிற்சியில் அடுத்த அஞ்சு நாட்கள் மிக மிக முக்கியமான நாட்கள். இந்த அஞ்சு நாட்களும் உங்களை நீங்கள் பாசிட்டிவாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி இந்த அஞ்சு நாட்களும் த்ரில்லர் மூவிஸ், ஹாரர் மூவிஸ், முடிஞ்சால் நியூஸ் சேனல் இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்கள். வார், ஃப்ளைட் கிராஷ், ஹஸ்பண்ட் ஒய்ஃபை கொல்றது, ஒய்ஃப் ஹஸ்பண்டை சொல்கிறது, இது மாதிரியான நியூஸை தவிர நம்மளால் எதையுமே நியூஸ் சேனலில் பார்க்க முடியல. இது மாதிரியான நியூஸ் நமக்கு பயத்தை ஏற்படுத்துவதோட வாழ்க்கை மேலே நமக்கு இருக்கிற நம்பிக்கையையும் குறைச்சிடும். அடுத்ததாக உங்களை சுற்றி பாசிட்டிவான ஆட்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களால் அப்படி பண்ண முடியலன்னா அவங்க நெகட்டிவாக பேசும்போது அவங்கள விட்டு தள்ளி போயிடுங்க. அடுத்ததாக நம்ம வாழ்க்கையில் ஆசைப்படுறதை அடையணும்னா நன்றி உணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையில் கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷத்துக்கு கூட நன்றி உணர்வை வெளிப்படுத்தும் போது யூனிவர்ஸ் நமக்கு என்ன தேவைன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அந்த நன்றி உணர்வு தான் யூனிவர்ஸுக்கு புரிகிற லாங்குவேஜ், யூனிவர்ஸ் கிட்ட நம்ம பேச வேண்டிய லாங்குவேஜும் கூட.
அதனால் அந்த நன்றி உணர்வை நீங்கள் காலையில் எழுந்திருக்கும் போதே ஆரம்பிக்கணும். இந்த நாளுக்காக நன்றின்னு சொல்லிட்டு உங்கள் நாளை தொடங்கணும். அது மாதிரி அந்த நாள் முழுக்க உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற சின்ன சின்ன நல்ல விஷயத்துக்கு கூட யூனிவர்ஸ்க்கு தொடர்ந்து நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆரம்பத்தில் இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் போக போக அதுவே உங்கள் பழக்கமாக மாறிடும். அடுத்ததாக டிவைன், அதாவது தெய்வீகங்கிற ஸ்விட்ச் வேர்டை அடிக்கடி சொல்லுங்கள். அப்படி சொல்லும்போது கடவுளுடைய ஆற்றல் உங்களுக்குள்ள நிறைஞ்சிருக்கிறதா நினச்சிக்கிட்டே சொல்லணும். இந்த ஐந்து நாட்களும் இரண்டு விதமான டெக்னிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க. முதலாவது விஷுவலைசேஷன். நீங்கள் எந்த மாதிரியான வாழ்க்கை வாழ ஆசைப்படுறீங்களோ அதை ஒரு படமாக எடுக்க போகிறீங்க. நீங்கள் தான் அந்த படத்துடைய டைரக்டர். ஐந்தாவது நாள் பயிற்சியில் த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தட் மூலமாக உங்களுக்கு என்ன வேணும்னு யூனிவர்ஸ் கிட்ட சொல்லியிருப்பீங்க. அதை சொல்கிறதுக்காக ஒரு வாக்கியத்தையும் தயார் பண்ணியிருப்பீங்க. அந்த வாக்கியம்தான் உங்கள் படத்துடைய ஸ்க்ரீன் பிளே, அதாவது திரைக்கதை. அதை தான் இன்றைக்கி படமாக எடுக்க போகிறீங்க. விஷுவலைசேஷனாக என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் எந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ ஆசைப்படுறீங்களோ அதை காட்சிப்படுத்தி பார்க்குறது தான் விஷுவலைசேஷன். நம்ம மனம் குழப்பமாக ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும்போது நம்மளால் விஷுவலைஸ் பண்ணி பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. மனம் அமைதியாக இல்லாத நேரத்தில் விஷுவலைஸ் பண்ணி பார்க்குறது எப்படி இருக்கும்னா, படத்துடைய கிளைமேக்ஸில் வில்லன், பேய், சீரியல் கில்லர் எல்லாம் ஹீரோவை நோக்கி வந்தால் எப்படி இருக்குமோ அப்படி தான். அதனால் நீங்கள் விஷுவலைஸ் பண்ணி பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள் மனசை நீங்கள் அமைதிப்படுத்தணும். அதுக்கு நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் அமைதியாக இருக்கிற ஒரு இடத்த தேர்ந்தெடுத்துக்கோங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. காலை கிராஸாக வச்சுக்கிட்டு உட்காருங்க. அதாவது சுகாசனா போஸில் உட்காருங்க. முதுகுத்தண்டு நேராக இருக்கிற மாதிரி உட்காருங்க. வளைஞ்சு உட்காராதீங்க. அது எனர்ஜி ஃப்ளோவுக்கு உங்களுக்கு உதவும். அதே நேரம் உங்கள் உடம்பும் ரிலாக்ஸாக இருக்கணும். ஒருவேளை ரிலாக்ஸாக இல்லாமல் பாரமாக உணர்ந்தீங்கன்னா உடம்பை தளர்வு பண்ணி விட்டுக்கோங்க. அதாவது உடம்புல எந்த பாகத்துலலாம் ஹெவியாக ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணி ரிலாக்ஸ்ன்னு சொல்லுங்கள். அடுத்ததாக நீங்கள் மூச்சு பயிற்சியை செய்யணும். மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்து நாலு மூணு ரெண்டு ஒன்றுன்னு கவுண்ட் பண்ணிவிட்டு மெதுவாக வெளியே விடணும். மூச்சை உள்ளே இழுக்கும்போது தெய்வீக ஆற்றல் உங்களுக்குள்ளே வரதா நினச்சி உள்ளே இழுங்க. மூச்சை வெளியே விடும்போது உங்ககிட்ட இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கிறதா நினச்சி வெளியே விடுங்க. இந்த பயிற்சியை மூணு முறை செய்யணும். அடுத்ததாக உங்கள் மனதை ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு கொண்டு போக போகிறோம். ஆல்ஃபா ஸ்டேட்டுங்கிறது நமக்கு தூக்கம் வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஸ்டேட் தான். அதுக்கு நீங்கள் நூறுலேருந்து ஒன்று வரைக்கும் மெதுவாக கவுண்ட் பண்ணணும். உங்கள் ஃபோக்கஸ் முழுக்க எண்றதில் மட்டும்தான் இருக்கணும். வேறு எந்த எண்ணமும் உங்கள் மனசில் வராத மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு என்ன வேணுமோ அதை விஷுவலைஸ் பண்ணி பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு நேற்று நான் சொன்ன சென்டென்ஸையே எடுத்துக்கலாம். நான் புதுசாக வாங்கின வீட்டில் பார்க் பண்ணியிருக்கிற காரை எடுத்து என் ஒய்ஃப் பிள்ளைங்களோட அவார்ட் வாங்குறதுக்காக போகிறேன். அடுத்ததாக சென்டென்ஸில் என்ன எழுதியிருக்கீங்களோ அதை அப்படியே கற்பனை பண்ணி பாருங்கள். நல்ல பெரிய ஒரு பங்களா, காற்றோட்டமாக இருக்குது, சுற்றி தோட்டமும் இருக்குது. அந்த பங்களாவுடைய பார்க்கிங் ஏரியாவில் ஒரு லக்ஸூரியஸான, அதாவது உங்களுக்கு விருப்பமான ஒரு கார் பார்க் பண்ணியிருக்கு. இப்போ உங்கள் ஒய்ஃப் பிள்ளைகளோட வந்து அந்த காரில் ஏறுறீங்க. டிரைவர் காரை ஸ்டார்ட் பண்ணுறாரு.
சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு அந்த காரில் ட்ராவல் பண்ணுறீங்க. ஒரு பெரிய அவார்ட் ஃபங்க்ஷன் நடக்கிற வென்யூவுக்கு போகிறீங்க. அங்கே உங்களுக்கு அவார்ட் தராங்க. எல்லாரும் கைத்தட்டி உங்களை பாராட்டுறாங்க.
உங்களுக்கு என்ன வேணுமோ விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள். ஆரம்பத்தில் விஷுவலைஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் போக போக அதை பர்ஃபெக்டாக பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அடுத்ததாக ஒரு நோட் புக் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு சின்ன ஸ்பைரல் நோட்டாக இருந்தால் கூட போதும். அதுவும் இல்லைன்னா பேப்பராக இருந்தால் கூட பரவாயில்லைங்க.
இப்போ அந்த நோட் புக்கில் நீங்கள் எழுதி எடுத்து வச்சுருந்த சென்டென்ஸை ஐம்பத்தஞ்சு முறை எழுத போகிறீங்க. அதாவது நீங்கள் என்ன விஷுவலைஸ் பண்ணி பார்த்தீங்களோ அதையே சென்டென்ஸாக ஐம்பத்தஞ்சு முறை எழுத போகிறீங்க. இதை தொடர்ந்து அஞ்சு நாட்கள் எழுதணுங்க. இதை five into fifty five manifestation டெக்னிக்னு சொல்லுவாங்க. நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி எழுதும்போது அந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிட்டதா நினச்சி சந்தோஷத்தோட நம்பிக்கையோட எழுதுங்க. ஸோ விஷுவலைசேஷனையும் five into fifty five manifestation டெக்னிக்கையும் தான் அடுத்த அஞ்சு நாட்களுக்கு பண்ண போகிறீங்க. அதே மாதிரி தினமும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஹோப்பனோ போனோ ப்ரேயர் கேட்டுக்கிட்டே தூங்குங்க. ஸ்விட்ச் வேர்ட் சொல்ல மறந்துடாதீங்க. கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு பாசிட்டிவ் அஃபர்மேஷனையும் சொல்ல மறக்காதீங்க. ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறேன், அடுத்த அஞ்சு நாட்களுக்கு இந்த இரண்டு பயிற்சிகளை தான் பண்ண போகிறீங்க. பதினொன்றாவது நாள் பயிற்சியில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.